இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, பிரைஸ் the Lord. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. இந்த 15வது அதிகாரம் மிக முக்கியமானது. இங்குதான் முதல் முதலாக மோயிசன் கடவுளை நோக்கி ஒரு பாடல் பாடுகிறார், வெற்றியின் பாடலை. அவர்கள் பெற்ற அந்த வெற்றியினுடைய மகிமையை வெளிப்படுத்தும் வண்ணம் அக்களிப்போடு அவர் பாடுகிறார். அது எதிரிகளை எவ்வாறு கடவுள் தாக்கி வீழ்த்தினார் என்பதை சொல்லி பாடுகிறார். என் கடவுளுடைய கைவன்மை எவ்வளவு வல்லமையுள்ளதாக இருக்கிறது என்பதை பாடிய மக்களை பாடச் செய்கிறார். அந்த வல்லமையை வெளிப்படுத்தக்கூடிய, அந்த ஆற்றல் மிகுந்த அந்த சக்தியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பாடலாக இது இருக்கிறது. இந்த பாடலைத்தான் நாம் எல்லா நம்முடைய ஈஸ்டரிலே உயிர்ப்பினுடைய அந்த மகிமையை குறித்து மகிமையினுடைய விழாவில் இந்த பாடலை நாமும் பாடுவோம். அதோடு மட்டுமல்ல, மிரியாமின் இவள்தான் முதல் பெண் சீடத்தியாக இறைவாக்கினியாக அறியப்படுகிறாள். அவளும் ஆண்டவரை நோக்கி பாடல் பாடுகிறாள். அதன் பிறகு மக்கள் பின்பு வெவ்வேறு இடங்களுக்கு, அதாவது பாலை நிலத்தில் வழிநடத்தப்படுகிறார்கள். மாறா என்ற ஒரு இடத்துக்கு அவர்கள் சென்றடைகிறார்கள். அங்கு தண்ணி இல்லாத தருணத்தில் ஒரு இடத்துல தண்ணீர் இருக்கிறது. அந்த தண்ணீரை குடிக்கும்போது அது கசப்பாக இருக்கிறது. அதனால தான் அதுக்கு பேர் மாறா. மோயிசனுக்கு எதிராகவும் கடவுளுக்கு எதிராகவும் முணுமுணுக்கிறார்கள். அப்போ கடவுளிடம் மோயிசன் மன்றாட, கடவுள் மோயிசன் வழியாக இதோ அற்புதத்தை ஒன்று செய்கிறார். ஒரு கட்டையை எடுத்து அந்த தண்ணீரில் வீசு, அது அருமையாக மாறும். அந்த தண்ணீர் சுவையாக மாறியதை பார்த்து அவர்கள் அங்கு குடிக்கிறார்கள். இவ்வாறு கடைசியில ஏலிம் என்ற இடத்தை அவர்கள் வந்தடைகிறார்கள். என் அன்பு சகோதரமே, இந்த அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது கடவுள் எப்படி வெற்றி வீரராக இஸ்ரேல் மக்களுக்கு திகழ்ந்தாரோ, எப்படி அந்த மக்களை பகைவருடைய கைகளிலிருந்து மீட்டாரோ, அதே போன்று வெற்றி வீரராக நம் வாழ்விலும் கடவுள் இருக்கிறார். அவர் நம்முடைய பகைவர்களிடமிருந்து நம்மை மீட்பார் என்ற இந்த நம்பிக்கையோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம்.
அப்பொழுது மோசேயும் இஸ்ரேல் மக்களும் ஆண்டவரை புகழ்ந்தேத்தி பாடிய பாடல் வருமாறு: ஆண்டவருக்கு நான் புகழ் பாடுவேன், ஏனெனில் அவர் மாட்சியுடன் வெற்றி பெற்றார். குதிரையையும் குதிரை வீரரையும் கடலுக்குள் அமிழ்த்தி விட்டார். ஆண்டவரே என் ஆற்றல், என் பாடல், அவரே என் விடுதலை, என் கடவுள். அவரை நான் புகழ்ந்தேத்துவேன். அவரே என் மூதாதையருடைய கடவுள், அவரை நான் ஏற்றி போற்றுவேன். போரில் வல்லவர் ஆண்டவர், ஆண்டவர் என்பது அவர் பெயராம். பார்வோனுடைய தேர்களையும் படைகளையும் அவர் கடலில் தள்ளிவிட்டார். அவனுடைய சிறந்த படைத்தலைவர்கள் செங்கடலில் அமிழ்த்தப்பட்டனர். ஆழங்களில் அவர்கள் கல்லை போல் மூழ்கி போயினர். ஆழங்கள் அவர்களை மூடிக்கொண்டன. ஆண்டவரே, உம் வழக்கை வலிமையில் மாண்புற்றது. ஆண்டவரே, உமது வழக்கை பகைவரை சிதறடிக்கின்றது. உம் மாபெரும் ஆட்சியால் உம் எதிரிகளை தகர்த்தெறிந்தீர். உமது சீற்ற கனலை கக்கி தாளடி போல் அவர்களை எறிந்துவிட்டீர். உம் நாசியினுடைய மூச்சால் நீர் திரள்கள் குவிந்தன. பேரலைகள் சுவரென நின்றன. கடல் நடுவில் ஆழங்கள் உறைந்து போயின. எதிரி சொன்னான், துரத்தி செல்வேன், முன் சென்று மடக்குவேன், கொள்ளை பொருளை பங்கிடுவேன். என் மனம் இதனால் நிறைவு கொள்ளும். என் வாளை உருவுவேன், என் கை அவர்களை அழிக்கும். நீரே உமது காற்றை வீச செய்தீர். கடல் அவர்களை மூடிக்கொண்டது. ஆற்றல் மிகு நீர்த்திரளில் அவர்கள் ஈயம் போல் அழிந்தனர். ஆண்டவரே, தெய்வங்களுள் உமக்கு நிகரானவர் எவர்? தூய்மையின் மேலோங்கியவர், அஞ்சத்தக்கவர், புகழ்ச்சிக்குரியவர், அருஞ்செயல்கள் ஆற்றுபவர் ஆகிய உமக்கு நிகர் யார்? நீர் உமது வலக்கையை நீட்டினீர், நிலம் அவர்களை விழுங்கிவிட்டது. நீர் மீட்டு கொண்ட மக்களை உம் பேரருளால் வழிநடத்தி சென்றீர். உம் ஆற்றலால் அவர்களை உம் புனித உறைவிடம் நோக்கி வழிநடத்தி சென்றீர். இதை கேள்வியுற்ற மக்களினங்கள் அனைவரும் கதிகலங்கினர். பெலிஸ்தியாவினுடைய குடியிருப்போரை நடுக்கம் ஆட்கொண்டது. ஏதோம் தலைவர்கள் அச்சமுற்றனர். மோவாபு தலைவர்களும் நடுங்கினர். கானாவினுடைய குடியிருப்போர் நிலை குலைந்தனர். அச்சமும் திகிலும் அவர்களை ஆட்கொண்டன. ஆண்டவரே, உம் மக்கள் கடந்து செல்லும் வரை, அதாவது நீ உடைமையாக்கி கொண்ட மக்கள் கடந்து செல்லும் வரை உம் கைவன்மையை கண்டு அவர்கள் கல் போன்று மலைத்து நின்றனர். ஆண்டவரே, எம் தலைவரே, நீ ஏற்படுத்திய உமது உறைவிடமும் உம் கைகள் உருவாக்கிய திருத்தலமும் அமைந்துள்ள உம் உரிமை சொத்தான மலைக்கு அவர்களை கொண்டு சென்று நிலைநாட்டினீர். ஆண்டவர் என்றென்றும் அரசாள்வார்.
பார்வோனுடைய குதிரைகள், தேர்கள், குதிரை வீரர் அனைவரும் கடலில் சென்று கொண்டிருக்க ஆண்டவர் அவர்கள் மேல் கடல் நீர் திரளை திருப்பிவிட்டார். இஸ்ரேல் மக்களோ கடல் நடுவே உலர்ந்த தரையில் நடந்து சென்றனர். இறைவாக்கினலும் ஆரோனினுடைய தங்கையுமான மிரியாம் கஞ்சிரா ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டாள். பெண்டீர் அனைவரும் கஞ்சிரா கொட்டி கொண்டும் நடனமாடிக்கொண்டும் அவள் பின் சென்றனர். அப்பொழுது மிரியாம், ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள், ஏனெனில் அவர் மாட்சியுடன் வெற்றி பெற்றார், குதிரையும் குதிரை வீரனையும் கடலுக்குள் அமிழ்த்து விட்டார் என்று பல்லவியாக பாடினாள். பின்பு மோசே இஸ்ரேலரை செங்கடலிலிருந்து புறப்பட்டு போகச் செய்தார். அவர்கள் 3 நாட்கள் சூர் பாலை நிலத்தில் பயணம் செய்தனர். அங்கு தண்ணீர் எதுவும் தென்படவில்லை. பின்னர் அவர்கள் மாராவை சென்றடைந்தனர். மாராவில் இருந்த தண்ணீரை பருக அவர்கள் இயலவில்லை. அது கசப்பாக இருந்தது. இதனால் தான் அவ்விடத்திற்கு மாரா என்று பெயர் வழங்கியது. நாங்கள் எதைத்தான் குடிப்போம் என்று கூறி மக்கள் மோசேக்கு எதிராக முணுமுணுத்தனர். அவரும் ஆண்டவரை நோக்கி குரல் எழுப்பினார். ஆண்டவர் அவருக்கு ஒரு மரத்துண்டை காட்டினார். அதை அவர் தண்ணீரில் எறிய தண்ணீரும் சுவை பெற்றது. அங்கே சட்டங்களையும் ஒழுங்குகளையும் தந்து ஆண்டவர் அவர்களை சோதித்தார். மேலும் அவர், உன் கடவுளாகிய ஆண்டவரினுடைய குரலுக்கு நீ அக்கறையுடன் செவிசாய்த்து அவர் பார்வையில் நலமாய் தோன்றுவதை செய்து அவர் கட்டளைகளை பின்பற்றி அவர் சட்டங்கள் அனைத்தையும் கை கொண்டால் நான் எகிப்திற்கு வர செய்த அந்த கொள்ளை நோய்களை உன்மேல் வரவிட மாட்டேன். ஏனெனில் நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்றார். பின்னர் அவர்கள் ஏலிம் சென்றடைந்தனர். அங்கே 12 நீரூற்றுகளும் 70 பேரிச்ச மரங்களும் இருந்தன. தண்ணீருக்கு அருகில் அவர்கள் பாளையம் இறங்கினர். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.